பிரித்தானியாவில் உணவு வங்கிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என எண்ணும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. அவ்வாறான ஒரு சந்ததியை உருவாக்கிவிட்டோம் என தொண்டு நிறுவனம் ஒன்று குற்றம் சுமத்தியுள்ளது. லேபர் கட்சியினர் 2024ஆம் ஆண்டு தேர்தல் பிரசாரத்தின் போது குழந்தைகள் வறுமையை ஒழிக்கப் போவதாகவும் உணவுப் பொட்டலங்களை நம்பி பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் வாழும் நிலையை மாற்றப் போவதாகவும் வாக்குறுதி அளித்தனர். ஆனால் லேபர் அரசாங்கம் சொன்ன சொல்லை காப்பாற்ற தவறிவிட்டது என்கிறது பிரித்தானியாவில் 1400 உணவு வங்கிகளை நடத்தும் ட்ரசல் எனும் தொண்டு நிறுவனம். கடந்த ஆண்டில் 6இல் 1 பிரித்தானிய குடும்பம் பசியால் வாடியதாகவும் அதனால் இப்படி கஷ்டப்படுவது சாதாரணம்தான் எனும் ஒரு மனநிலை உருவாகி வருவதாகவும் ட்ரசல் தெரிவித்துள்ளது. வேலை இருக்கிறது எனும் ஒரு விடயம் மட்டுமே பசிக்கெதிராக பாதுகாக்கும் விடயமாக இல்லை என்று கூறும் அந்த தொண்டு நிறுவனம் பேருந்து ஓட்டுநர்கள், முதியோரை கவனித்துக் கொள்ளும் பணி செய்வோர் முதலானவர்கள் சில வேளை உணவை தவிர்க்கும் நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் 10இல் 3 பேர் உணவு வங்கிகளை நாடியுள்ளதாகவும் இது 2022ஐ ஒப்பிடும்போது 24% அதிகம் என்றும் ட்ரெசல் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் 14 மில்லியன் மக்கள் உணவு பாதுகாப்பின்மையை அனுபவித்ததாகவும் அவர்களில் 3.8 மில்லியன் பேர் சிறு பிள்ளைகள் என்றும் கூறும் ட்ரெசல், பிள்ளைகளுக்கு எப்படி புதிய காலணிகள் வாங்குவது, மின் கட்டணம் எப்படி செலுத்துவது, வேலைக்கு செல்ல பேருந்து கட்டணத்திற்கு என்ன வழி எனும் கவலையால் பெற்றோர்கள் பலர் தூக்கமிழந்துள்ளதாக தெரிவிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.